பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று முக்கோணவியல் பயிற்சி மூன்று புள்ளி ஆறில் ஐந்தாம் கணக்கு பார்க்கிறோம். சைன் எட்டு x cos x minus sine ஆறு எக்ஸ் காஸ் மூணு எக்ஸ் பை காஸ் ரெண்டு x cos x minus sine மூணு எக்ஸ் சைன் நாலு எக்ஸ் ஈக்குவல் டு டேன் ரெண்டு எக்ஸ் என காண்பி என கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வினாவுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய முற்றொருமைகளை முதல்ல எடுத்து எழுதிடலாம். Sine A cos B, sine A cos பிங்கிற பெருக்கல்ல கூட்டல் கழித்தல்ல மாற்றி எழுதும் பொழுது ஒன்று பை இரண்டு sine of A plus B, sine ஃபார்முலாவை ப்ளஸ் பண்ணுறோம், sine of A minus B. அடுத்து இரண்டாவது உறுப்புக்கு சைன் ஏ காஸ் பி, அதுவும் அதே வடிவத்தில் இருக்கிறதுனால இதே சூத்திரத்தை தான், இதே முற்றொருமையை தான் பயன்படுத்துகிறோம். Cos A cos B, cos A cos பிக்கு காஸ் ஃபார்முலாவை ப்ளஸ் பண்ணிப்போம். ஒன்று பை இரண்டு cos of A plus B plus cos of A minus B. காசோட கூட்டல் மற்றும் கழித்தல் முற்றொருமைகளை ப்ளஸ் பண்ணுவோம். Sine A sine B, sine formula cos ஃபார்முலாவை மைனஸ் பண்ணுறப்ப சைன் ஏ சைன் பின்னு கிடைக்கும். ஒன்று பை இரண்டு. அப்படி மைனஸ் பண்ணுறப்ப ஏ மைனஸ் பியை முதலாகவும் ஏ ப்ளஸ் பியை இரண்டாகவும் இரண்டாவதாகவும் எழுதிக்கலாம். Cos of A plus B. இதை பயன்படுத்தி இடது பக்க மதிப்பை விரிவாக்கம் செய்யலாம். எல்ஹெச்எஸில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடியது சைன் எட்டு x cos x minus sine ஆறு எக்ஸு காஸ் மூணு எக்ஸு பை டினாமினேட்டர் மதிப்புகளானது காஸ் ரெண்டு x cos x minus sine மூணு எக்ஸு சைன் நாலு எக்ஸு, சைன் மூணு எக்ஸு சைன் நாலு எக்ஸு. நியூமரேட்டர் மதிப்புகளை பொறுத்த வரைக்கும் பயன்படுத்தக்கூடிய முற்றொருமைகளானது ஒன்று பை இரண்டு ப்ராக்கெட்டில் sine of A plus B எட்டு x plus x plus sine of A minus B எட்டு எக்ஸு மைனஸ் எக்ஸு. இது முதல் மதிப்புக்கு. மைனஸ் அடுத்த ஒன்றுக்கு ஒன்று பை இரண்டு சைன் ஃபார்முலாவை மைனஸ் இதே சூத்திரம் தான், சைன் ஆஃப் ஆறு எக்ஸு ப்ளஸ் மூணு எக்ஸு ப்ளஸ் சைன் ஆஃப் ஆறு எக்ஸு மைனஸ் மூன்று எக்ஸ். இது நியூமரேட்டரில். பை டினாமினேட்டர் மதிப்புகளுக்கு ஒன்று பை இரண்டு காஸ் ஃபார்முலாவை ப்ளஸ் பண்ணிப்போம். ஒன்று பை இரண்டு cos of A plus B ரெண்டு x plus x plus cos of ரெண்டு எக்ஸு மைனஸ் எக்ஸு. அது இடையில மைனஸ் குறி இருக்குது. மைனஸ் ஒன்று பை ரெண்டு பெருக்கல் சைன் ஃபார்முலாவை சைன் மதிப்புகளில் பெருக்கல்ல இருக்கிறப்ப காஸ் ஃபார்முலாவை மைனஸ் பண்ணுவோம். முதல்ல ஏ மைனஸ் பி எழுதிக்கலாம். Cos of A minus B எனும் பொழுது காஸ் ஆஃப் முதல்ல ஏவின் ஏ மைனஸ் பி மதிப்பானது நாலு எக்ஸு, நாலு எக்ஸை முதலாகவும் மூணு எக்ஸ் பெரிய மதிப்பை முதல்லையும் ஏவாகவும் சிறிய மதிப்பை பியாகவும் எடுத்துக்கலாம். அப்போ காஸ் நாலு எக்ஸ் மைனஸ் மூணு எக்ஸு மைனஸ் காஸ் ஆஃப் நாலு எக்ஸு ப்ளஸ் மூணு எக்ஸு.
இங்கே சுருக்கலாம். ஒன்று பை ரெண்டு மதிப்புகளானது சைன் ஆஃப் எட்டு எக்ஸ் ப்ளஸ் எக்ஸ் எனும் பொழுது ஒன்பது எக்ஸு ப்ளஸ் அடுத்த மதிப்பில் எட்டு எக்ஸ் மைனஸ் எக்ஸு ஏழு எக்ஸு மைனஸ் ஒன்று பை ரெண்டு பெருக்கல் சைன் ஒன்பது எக்ஸு ஆறு எக்ஸ் மைனஸ் மூணு எக்ஸு சைன் மூன்று எக்ஸு பை டினாமினேட்டரில் ஒன்று பை ரெண்டு பெருக்கல் காஸ் மூணு x plus cos x minus ஒன்று பை ரெண்டு பெருக்கல் நாலு x minus x x cos x minus cos ஏழு எக்ஸு. ஒன்று பை ரெண்டு நியூமரேட்டர்லையும் சரி டினாமினேட்டர்லையும் சரி இரண்டு உறுப்புகள்லையுமே பொதுவாக இருக்கிறதுனால ஒன்று பை ரெண்டை வெளியில் எடுத்துடுறோம். மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகளை ப்ராக்கெட்டில் எழுதுகிறப்ப சைன் ஒன்பது எக்ஸு ப்ளஸ் சைன் ஏழு எக்ஸு. அடுத்து மைனஸால் ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்புகளை பெருக்கிறப்ப மைனஸ் சைன் ஒன்பது x minus into plus minus sine மூன்று எக்ஸு. டினாமினேட்டர் மதிப்புகளில் ஒன்று பை ரெண்டு பெருக்கல் காஸ் மூணு x plus cos x minus cos x minus into minus plus cos ஏழு எக்ஸு. இந்த மதிப்புகளில் சை ப்ளஸ் சைன் ஒன்பது எக்ஸு மைனஸ் சைன் ஒன்பது எக்ஸு கேன்சல் ஆகுது. டினாமினேட்டரில் cos x minus cos x cancel ஆகுது. ஒன்று பை ரெண்டு ஒன்று பை ரெண்டும் கேன்சல் பண்ணிடலாம். மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் சைன் ஏழு எக்ஸு மைனஸ் சைன் மூன்று எக்ஸு நியூமரேட்டரில். டினாமினேட்டரை பொறுத்த வரைக்கும் ஒரு காஸ் மூணு எக்ஸு ப்ளஸ் காஸ் ஏழு எக்ஸுன்னு இருக்குது. டினாமினேட்டரை பொறுத்தவரை பெரிய எண்ணை முதலாகவும் சிறிய எண்ணை இரண்டாவதாகவும் எழுதும் பொழுது சைன் ஏழு எக்ஸு மைனஸ் சைன் மூணு எக்ஸு டினாமினேட்டரில் டிவைட் பை காஸ் ஏழு எக்ஸு ப்ளஸ் காஸ் மூணு எக்ஸு. இந்த மதிப்புகளில் பயன்படுத்தக்கூடிய முற்றொருமை, அதாவது கூட்டல் கழித்தலில் இருக்கக்கூடியதை பெருக்கலுக்கு மாற்றி எழுதலாம். அப்படி பெருக்கலுக்கு மாற்றி எழுதும் பொழுது பயன்படுத்தக்கூடிய முற்றொருமைகளை எழுதிடலாம். சைன் சி மைனஸ் சைன் டிங்கிற அமைப்பில் இருக்குது. நியூமரேட்டரில் two cos of C plus D divided by இரண்டு sine of C minus D divided by இரண்டு. அடுத்து காஸ் ஃபார்முலாவை ப்ளஸ் பண்ணுறோம். Cos C plus cos D எனும் பொழுது இரண்டு cos of C plus D by இரண்டு cos of C minus D by இரண்டு அப்படிங்கிற முற்றொருமைகளை பயன்படுத்துகிறோம். இதை பயன்படுத்தி விரிவாக்கம் செய்கிறப்ப நியூமரேட்டர் மதிப்புகளில் இரண்டு cos of C plus D ஏழு எக்ஸு ப்ளஸ் மூணு எக்ஸு பை இரண்டு sine of C minus D ஏழு எக்ஸு மைனஸ் மூணு எக்ஸு டிவைடட் பை இரண்டு பை டினாமினேட்டரில் ரெண்டு பெருக்கல் cos of C plus D denominator மதிப்புகளானது அதே ஏழு எக்ஸ் ப்ளஸ் மூணு எக்ஸு டிவைடட் பை இரண்டு காஸ் ஆஃப் ஏழு எக்ஸு மைனஸ் மூணு எக்ஸு டிவைடட் பை இரண்டு. சுருக்கிறோம். இரண்டு இரண்டு கேன்சல் ஆகுது. காஸ் ஆஃப் ஏழு எக்ஸ் ப்ளஸ் மூணு எக்ஸ் எனும் பொழுது பத்து எக்ஸு, பத்து பை ரெண்டு எனும் பொழுது மதிப்பு ஐந்து, காஸ் ஐந்து எக்ஸு. ஏழு எக்ஸ் மைனஸ் மூணு எக்ஸ் நாலு எக்ஸு, நாலு பை இரண்டு எனும் பொழுது மதிப்பு இரண்டு, சைனு எக்ஸு, சைன் ரெண்டு எக்ஸு பை டினாமினேட்டர் மதிப்புகளில் ஏழு எக்ஸ் ப்ளஸ் மூணு எக்ஸ் பத்து எக்ஸு பை ரெண்டு காஸ் ஐந்து எக்ஸு. அதே போல் அடுத்த மதிப்பில் காஸ் ரெண்டு எக்ஸுன்னு கிடைக்கும். காஸ் ஐந்து எக்ஸும் காஸ் ஐந்து எக்ஸும் ஒரே மாதிரி இருக்கிறது கேன்சல் ஆகிடும். மீதம் இருக்கக்கூடியது சைன் இரண்டு எக்ஸு பை காஸ் ரெண்டு எக்ஸு. சைன் பை காஸ் எனும் பொழுது டேனுக்கு சமம், கோணம் ரெண்டும் சமமாக இருக்குது டூ எக்ஸுன்னு. எனவே இது எதனாலும் எழுதிக்கலாம், டேன் டூ எக்ஸுன்னு எழுதலாம். வலது பக்கம் நிறுவ வேண்டியது இதே மதிப்பு தான், equal to R H S. L H S equal to R H S என்னன்னு நிறுவனம். தேர்ஃபோர் சைன் ஆஃப் எட்டு x cos x minus sine ஆறு எக்ஸு காஸ் மூணு எக்ஸு பை டினாமினேட்டர் மதிப்பானது காஸ் ரெண்டு x cos x minus sine மூன்று எக்ஸு சைன் நாலு எக்ஸு ஈக்குவல் டு டேன் ரெண்டு எக்ஸ் என நிரூபிக்கப்பட்டது. Thank you.